ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இன்ஸ்டண்ட்டாக மாவு வந்து வெளியே வாங்குவோம் இல்லைங்களா, கொழுக்கட்டை செய்கிறதுக்கும் இடியாப்பம் செய்கிறதுக்கும் அந்த மாவு வந்து நாமே சுத்தமாக வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசி நல்லா வெள்ளையாக நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு ஒரு ரெண்டு டம்ளர் எடுத்துக்கோங்க, இல்லை உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் இன்றைக்கி அளந்து விட்டுருக்கேன். இது வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா கழுவிக்கோங்க. நீங்கள் நல்லா கையை விட்டு நல்லா அலைஞ்சி க கழுவுனீங்கன்னா அந்த பூச்சி அரிச்ச அரிசிலாம் பாருங்கள், இந்த மேலோட மிதந்து வரும். அதெல்லாம் வந்து அந்த இன்னொரு கிணத்துல ஊற்றிடலாம். மறுபடியும் இன்னொரு முறை ஊற்றி கழுவிக்கோங்க. உங்களுக்கு அழுக்கும் போகும், அதே சமயம் அந்த பூச்சி அரிசி இருக்கு இல்லையா, அந்த அரிசியும் வந்து எல்லாமே அதில் போயிடும், நம்மளுக்கு சுத்தமாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ மறுபடியும் ஒரு முறை நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இது ரொம்ப அதிகமாக ஒன்றும் ஊற்ற வேண்டியதில்லை, அந்த அரிசி மூழ்கிற அளவுக்கு ஊற வச்சா போதும். இதை மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைங்க. இந்த மாதிரி ரெண்டு மணி நேரம் ஊறினதுமே பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நாம் ஒரு சுத்தமான காட்டன் துணியில் ஆற வச்சுக்கலாம். இதுக்கு ஏதாவது பழைய காட்டன் சாரி இருந்தாலும் பரவாயில்ல, சுத்தமாக இருந்ததுன்னா அதிலே போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஈரமெல்லாம் உறிஞ்சிரும். மொத்த ஈரமும் போகக்கூடாது, லேசாக வந்து ஈரப்பதம் இருக்கணும். ஆனால் அந்த ஈரம் மட்டும் போகணும், அதுக்காக தான். ஃபுல்லாக ஈரம் போச்சுனாலும் உங்களுக்கு வந்து அரைக்கிறது கஷ்டம், அதுக்காக தான். இப்போ கொஞ்ச நேரம் ஆறியாச்சு. இந்த ஈரப்பதம் மட்டும் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம மாவு வந்து அரைச்சிக்கோங்க. மிக்சியில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு அரைக்கிறப்ப வந்து நல்லாயிருக்கும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா திருப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் அரைப்படும். இப்போ வந்து நம்ம சலிச்சுக்கலாம். சலிச்சுட்டு மேலே நிற்குது இல்லைங்களா, அந்த வந்து அந்த நொய் இருக்கு இல்லையா, அதை வந்து மறுபடியும் இன்னொரு முறை அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா வந்து நைஸாக மாவு கிடைக்கும். இப்போ முதல்ல ஒரு முறை இந்த மாதிரி சலிச்சுக்கோங்க. இதில் இந்த மாதிரி நிற்கு பாருங்கள். இதை மறுபடியும் இன்னொரு முறை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை மறுபடியும் ஒரு முறை சலிக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே போட்டிங்கன்னா என்ன மறுபடியும் சலிச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் நிற்காது, கரெக்டாக தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு தட்டில் போட்டு நல்லா பரவலாக வச்சிங்கன்னா, ஃபேனுக்குள்ளே வச்சுட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு ரெண்டு நாளில் வந்து நல்லா இந்த மாதிரி சுத்தமாக ஆறிடும் பாருங்கள். ஃபுல்லாக ஈரப்பதம் போனதுமே பார்த்தீங்கன்னா காற்றுல வந்து அப்படியே விழுற மாதிரி இருக்கணும், பிசுறு இல்லாமல் விழணும். அதுதான் வந்து கரெக்டு பதம். இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு நல்ல சுத்தமான ஒயிட் பேப்பரை வந்து இந்த மாதிரி கோன் மாதிரி பண்ணிவிட்டு அதில் விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியெல்லாம் விழாமல் அந்த தட்டிலேருந்து அப்படியே அதில் வந்து மாற்றிக்கலாம். இது ஒரு சின்ன டிப்ஸு தான், முடிஞ்சால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவு வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா ஆறு மாதம் வரைக்கும் கெடாது. நீங்கள் தேவையானப்போ முறுக்கு சுட்டுக்கலாம், இடியாப்பம் சுட்டுக்கலாம், இல்லை கொழுக்கட்டை கூட சுட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு பேசிக் தான். கடையில் வாங்குறது சுத்தமாக இருக்குமா சொல்ல முடியாது. நம்ம சுத்தமாக நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.